எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தேன் மாரி செல்வம் சார் டைரக்டருக்காக நான் வந்தேன் இந்த படம். ஆக்சுவலி சொல்ல போனால் அவரோட படத்துல எப்பவுமே ஒரு மெசேஜ் இருக்கும், ஒரு கிராமத்து டச் இருக்கும். ஸோ ஓகே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்தேன் நான். அண்ட் இதில் வந்து பார்க்கும்போது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், என்ன நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா அதை விட எல்லாமே கொஞ்சம் அடிஷ்னலாகவே இருந்தது. துருவ் விக்ரமோட ஆக்டிங்காக இருக்கட்டும், கூட இருக்கிற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸோட ஆக்டிங்காக இருக்கட்டும், ஸ்டோரியாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கு. எங்கேயுமே வந்துட்டு ஸ்க்ரீன் பிளே ஸ்லோ ஆன மாதிரியே இல்லை. ஒவ்வொரு சீனுக்கும் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே இருக்கு அதுல.
எதை பத்தி சொல்ல வராங்க மேம்? என்ன கதையை சொல்ல வராங்க?
இது ஒரு தனிப்பட்ட நபர் வந்துட்டு அவருக்கு வர தடைகளை ஒரு சாதாரண ஒரு ஒரு கிராமத்துல இருந்து இந்த ஜாதி மதம் அதெல்லாம் பாக்குற இடத்துல இருந்து ஒரு தனி நபர் அவரோட கோலை எப்படி அச்சீவ் பண்றாரு, அவர் எங்க இருந்து எங்க டிராவல் பண்றாரு அப்படின்றத தான் இந்த மூவி காட்டியிருக்கு. ஒரு சமூகம்ன்றது வந்து இப்போ இல்ல, அது அப்போல இருந்தே அந்த ஒரு சமூகம்ன்றது இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை உடைச்சிட்டு எப்படி வெளியில வர்றதுன்றது தான் காட்டியிருக்காங்க. எண்ட் ஆஃப் the மூவில அந்த ஒரு சமூகமும் வந்து உடஞ்சி எல்லாரும் ஒன்னாவே ஆயிடுவாங்க. ஸ்போர்ட்ஸ் பிளேயர் கபடி அப்படின்னும் போது ரொம்ப நல்லாவே காமிச்சிருக்காங்க. கூட இருக்கிற பிளேயர்ஸ்க்குமே வந்துட்டு நல்லாவே காமிச்சிருக்காங்க. சரி, அவரோட கம்பேர் பண்ண முடியாது. அவரோட ஆக்டிங் அவரோடது தனி, இவரோட ஆக்டிங் இவரது தனி. பட் பார்க்கும்போது ரொம்ப துருவ் நல்லாவே நடிச்சிருக்காரு. முன்னாடி நடிச்சிருந்த படத்தை விட இதுல அவர் நல்லாவே எஃபர்ட் போட்டிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ
தமிழோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?